இதில் சசிகாந்த் செந்தில் முக்கியமாக இருக்கிறார் என்ற தகவலை முன்னாள் அமைச்சர் அங்கே தெரிவித்திருக்கிறார். அதனுடைய விசாரணை வளையத்திற்குள் சசிகாந்த் செந்தில் வர வேண்டிய நேரத்தில் இந்த செய்திகள் வெளியிலே பரவுகிற பொழுது இவர் இங்கே உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறார், மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்று சொல்லி. பழைய செய்திகள், கட்டுரைகள், பேப்பர் செய்திகள், விகடனில் வந்த கட்டுரைகள், பல கட்டுரைகள் நீங்கள் படித்து பார்க்க சொல்லுங்கள். மூப்பனார் பிரதமர் அவரை தடுத்தது யார்? உலகத்துக்கே தெரியும், திமுக. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மீண்டும் ஜனாதிபதியாவதை தடுத்தது யார்? திமுக. கலாம் என்றால் கழகம் என்று ஒன்றை சொல்லி ஆரம்பித்தார். கழகம், கழகம், கலாம் என்றால் கழகம் அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொன்ன செய்தியெல்லாம் பல பத்திரிகையில் வந்திருக்கு. அதெல்லாம் மறந்துட்டு இன்றைக்கி என்னமோ புதுசாக மூப்பனார் ஐயாவை பிரதமர் ஆக்காமல், ஏற்கனவே மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு அதிமுகவோடு ஐயா amit shah அவர்கள் வந்து ஒரு கூட்டணி உருவாக்குற பொழுது கூட்டணி செய்தி வெளியே வந்தபோது திரு ttv dhinakaran அவர்கள் சொன்னார்கள், ஒரே கட்சியில் நாம் இணைய முடியாவிட்டாலும், ஒரே கட்சியில் நாம் இணைய முடியாவிட்டாலும் ஒரே அணியில் செயல்படுவோம், ஒரே அணியில் செயல்படுவோம் என்று அண்ணன் ttv dhinakaran அவர்கள் சொன்னது எனக்கு இன்னும் பசுமையாக நினைவில் இருக்கிறது. சேகர் பாபு சொல்கிறது சொல்லட்டும், அவர் பார்க்கத்தான் போகிறாரு. ஒன்றும் இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்கள் அதிமுக, பாஜக உள்பட அனைத்து கட்சி வேட்பாளர்கள் 200 பேர் வெற்றி பெறப் போகிறார்கள். நீங்கள் பார்க்கலாம்.
பாஜக மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக வைத்து வருகிறார்கள். குறிப்பாக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் தற்பொழுது உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பாக தமிழக பாஜகவினுடைய துணைத் தலைவர் திரு Karu Nagarajan அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். அவரிடத்தில் பல கேள்விகளை எழுப்பலாம். சார், குறிப்பாக சசிகாந்துடைய இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் உரிய நிதி தரலன்னு அவர் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
சசிகாந்துக்கு காங்கிரஸில் தலைவராகணும்னு ஒரு ஆசை. செல்வ பெருந்தகையை மாற்றிட்டு நம்மளை மாநில தலைவராக்கிடலாங்க அப்படின்னு ஒரு ஆசையில் அவர் தன்னை பிரபலப்படுத்தி கொள்வதற்காக தொகுதி மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை விட்டுட்டு பாஜக மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்து 2480 கோடி கிடைக்கவில்லை என்ற அபாண்டமாக ஒரு குற்றச்சாட்டை வைத்து அவர் உண்ணாவிரதம் இருக்கிறார். அவர் உண்ணாவிரதம் இருப்பதற்கு காங்கிரஸ் கட்சியினரே எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் யார் இந்த வேலையை செய்ய சொன்னா? அவருக்கு மேற்கொண்டு ஒரு முக்கியமான சிக்கல் அவர் மாட்டியிருப்பார்னு இப்போ தோணுது. தர்மஸ்தலா என்பது திருப்பதியைப் போல, திருவண்ணாமலையைப் போல, திருச்செந்தூரைப் போல ஒரு புகழ்பெற்ற ஒரு தர்மஸ்தலா என்பது ஒரு புகழ்பெற்ற ஆன்மீக ஸ்தலம், மஞ்சுநாதர் கோவில். லட்சக்கணக்கான மக்கள் அங்கே சென்று வழிபடுகிறார்கள். அங்கே போகணுங்கிறது எல்லாருடைய ஒரு கனவு. சபரிமலைக்கு போகிற மாதிரி திட்டமிட்டு போகிறவர்கள் நிறைய பேர் அங்கே இருக்காங்க. அந்த தர்மஸ்தலாவின் புகழை குறைக்க வேண்டும், அந்த கோவிலினுடைய புனிதத்தை களங்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு சில தீய சக்திகள் ஒருவரை வைத்து பொய்யான குற்றச்சாட்டுகளை பரப்பி கோவில் அருகே இருக்கிற நதிக்கரையில் பெண்கள் பலவந்தப்படுத்தி கொலை செய்யப்பட்டு அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இளம் பெண்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாலியல் ரீதியாக அவர்களை துன்புறுத்தி கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு வதந்தியை பரப்பி 1000 பேருக்கு மேல் கொன்று விட்டார்கள். எங்கு தோண்டினாலும் மண்டையோடு எலும்புக்கூடுகள்லாம் கிடைக்கும், இங்கேயெல்லாம் புதைத்திருக்கிறார்கள் எனக்கு தெரியும் என்றெல்லாம் ஒரு பொய்யான கருத்தை ஒருவர் சொல்கிறார். அதை முதலில் காவல்துறை அதை ஏற்காமல் தட்டி கழித்த போதும் மீண்டும் மீண்டும் அவர் புகார் சொன்ன பிறகு அதை விசாரிக்க தொடங்கி அந்த விசாரணை முடிவில் அந்த பொய் சொன்னவர் இப்படி எந்த சம்பவமும் நடக்காத நிலையில் ஒரு திட்டமிட்ட சதி கும்பலிடம் பணம் பெற்றுக்கொண்டு இந்த மாதிரி ஒரு அவதூறை பரப்புவதற்கு ஒத்துக்கொண்டு செயல்பட்டது தெளிவாக தெரிந்திருக்கிறது. இதற்கு பின்பு என்ன இருக்கிறது, யார் இருக்கிறார்கள், இவர் ஏன் இந்த பொய்யை சொன்னார், யார் தூண்டுதல் இது நடந்திருக்கிறது, தர்மஸ்தலா போன்ற ஒரு மிகப்பெரிய புனிதமான இந்தியாவிலே புகழ்பெற்ற ஸ்தலத்துக்கு களங்கம் ஏற்படுத்த சிலர் திட்டமிடுகிறார்கள் என்று சொன்னால் அங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் கொந்தளித்து சட்டமன்றத்திலே கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஏன் காங்கிரசுடைய துணை முதலமைச்சர் கூட டி.கே. சிவகுமார் அப்படியெல்லாம் நடக்கவில்லை, பொய்யாக தெரிவித்து விட்டார்கள் என்று கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதை இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு எஸ்டிபிஐ ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். துபாயிலிருந்து தொலைக்காட்சிகள் செய்திகள் வெளியிடுகின்றன. அப்புறம் என்ன நடக்கிறது இதில்? இந்த நாட்டினுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்க, தர்மஸ்தலாவிற்கு களங்கம் விளைவிக்கும் பொருட்டு நாட்டினுடைய புகழுக்கும் களங்கம் விளைவிக்க துடிக்கிற அந்நிய சக்திகள், தீய சக்திகள் இதில் இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அரசாங்கம் ஐஏஎஸ் அதிகாரிகளை கொண்ட குழு, சிறப்பு புலனாய்வு குழு போடுகிறது, வழக்கு நடக்கிறது, அவரை கைது செய்திருக்கிறார்கள், சொன்னதெல்லாம் பொய் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதில் யாரெல்லாம் பின்னே இருக்கிறார் என்று சொன்னால் அதில் முக்கியமான ஒரு புள்ளி, கர்நாடகத்திலே பல ஆண்டுகளாக பல்வேறு துறைகளிலே அதிகாரியாக பணியாற்றிய திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்திலும் அதில் சிக்கியிருக்கிறார். நாளை சிபிஐ விசாரணை, என்ஐஏ விசாரணை போன்ற அமைப்புகள் விசாரணை செய்கிற பொழுது இந்த சசிகாந்த் எம்பி இந்த சசிகாந்த் செந்தில் எம்பி எப்படி இதில் ஈடுபட்டிருக்கிறார்? அவர் ஒரு என்ன மதத்தை சேர்ந்தவர் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற நிலையில் அவர் இது போன்ற நம் மக்களுக்கு தமிழ்நாட்டில் சொல்ல வேண்டுமேயானால் திருவண்ணாமலை போன்ற, திருச்செந்தூர் போன்ற, பழனி போன்ற மிகப்பெரிய கோவில்கள் ஒன்றான தர்மஸ்தலாவுக்கு அதனுடைய புகழுக்கு, அங்கே இருக்கிற தெய்வீக தன்மைக்கு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அதை சீராக நிர்வகிக்கிறவர்களுக்கு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இது மத ரீதியான ஒரு போர், இந்து மதத்தின் மீது போர் தொடுக்கிற ஒரு செயல்தான் இது போன்ற அபாண்டமான குற்றச்சாட்டு. இது போன்ற அபாண்டமான குற்றச்சாட்டை உருவாக்கி செயல்படுத்தி கையூட்டு கொடுத்து அதற்கென ஒரு கூலிக்கு ஆளை பிடித்து செயல்பட்டதில் சசிகாந்த் செந்தில் முக்கியமாக இருக்கிறார் என்ற தகவலை முன்னாள் அமைச்சர் அங்கே தெரிவித்திருக்கிறார். அதனுடைய விசாரணை வளையத்திற்குள் சசிகாந்த் செந்தில் வர வேண்டிய நேரத்தில் இந்த செய்திகள் வெளியிலே பரவுகிற பொழுது இவர் இங்கே உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறார், மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்று சொல்லி. முதல்ல சசிகாந்த் செந்தில் படித்தவர், எம்பியாக இருக்கிறவர், திருவள்ளூர் மக்களுக்கு பணியாற்ற வேண்டிய அவர், திருவள்ளூர் மக்களுடைய குறைகளை போக்க வேண்டிய அவர், இன்றைக்கு தர்மஸ்தலா கோவிலுடைய புகழை புனிதத்தை கெடுக்கிற சதித்திட்டத்தில் இவர் ஈடுபடுகிறார் என்று சொன்னால் இவர் எதற்காக எம்பி ஆகியிருக்கிறார், இவர் யாரோடு தொடர்பு கொண்டிருக்கிறார், எந்த நாட்டிலிருந்து இவரோடு தொடர்பு இருக்கிறார் என்பதையெல்லாம் சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு விசாரிக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இப்போ நிலைமை உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய இந்த ஆண்டு பட்ஜெட், இந்த ஆண்டு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்ட பட்ஜெட்டில் ஏறத்தாழ 3,40,000 கோடி, இதில் 81,000 கோடி மத்திய அரசின் நேரடி பங்கு. இது சசிகாந்த் செந்திலுக்கு தெரியாதா? மத்திய அரசின் நேரடி பங்கு 81,000 கோடி. இதை நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட மறுக்க முடியாது. இன்றைக்கி கிராமங்கள் எல்லாம் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு 140 ரூபா இருந்த சம்பளத்தை இன்றைக்கு பாரத பிரதமர் 318 ரூபாயாக உயர்த்தி இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கங்க எல்லாரும் கேட்குறவங்க, 318 ரூபாயாக உயர்த்தி இருக்கிறார். இந்த 318 ரூபாயில் ஏறத்தாழ 90% 285 ரூபாய், 318 ரூபாயில் 285 ரூபாய் 90% மத்திய அரசு வழங்குகிறது. எவ்வளோ பேருக்கு வழங்குது?
ஏறத்தாழ 80 லட்சம் பேர் பதிஞ்சு வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில். 100 நாள் வேலை திட்டத்தில் வேலைக்கு நாங்கள்லாம் போகிறோம். சரி, எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க? அவ்வளோ பேர் வேலை பார்க்குறதில்ல. சில பேர் இன்றைக்கு உசிலம்பட்டியில் பதிஞ்சு வச்சுருப்பாங்க கிராமத்தில், சென்னையில் வந்து வேறு வேலையில் இருப்பாங்க, அவங்க போக மாட்டாங்க. என்றைக்காவது கிராமத்துக்கு போனால் அந்த வேலைக்கு போவாங்க. அப்படி எல்லா ஊர்லேயுமே. ஆனால் ஏறத்தாழ 69லிருந்து 70 லட்சம் பேர் நிரந்தரமாக பணியிலே இருக்கிறார்கள் 100 நாள் வேலை திட்டத்தில் சராசரி. அப்போ நீங்கள் இந்த 70 லட்சம் பேருக்கு 100 நாள் வேலை திட்டத்தில் ஒரு நாளைக்கு 300 ரூபாய், 290 ரூபாய், 250 ரூபாய் பார்க்குற வேலையை பொறுத்து மத்திய அரசு அள்ளி கொடுக்குதே, அதெல்லாம் சசிகாந்த் செந்திலுக்கு தெரியாதா? நேரடியாக நான் கொடுக்கறத மட்டும் சொல்கிறேன். 23 லட்சம் விவசாயிகளுக்கு, 23 லட்சங்க, சாதாரண இல்லை, 23 லட்சம் தமிழ்நாட்டை சேர்ந்த இங்கே இடம் வைத்திருக்கிற நிலத்தை பயிரிடுகிற விவசாயிகளுக்கு நேரடியாக ஆண்டுக்கு 6000 ரூபாய் பாரத பிரதமர் கொடுத்து கொண்டிருக்கிறாரு. இந்த திட்டம் காங்கிரஸ் கட்சி காலத்தில் இருந்துச்சா? இன்னைக்கு அதை பற்றி சசிகாந்த் செந்திலுக்கு இதெல்லாம் தெரியாதா? ஏங்க, தமிழ்நாட்டில் 2 கோடியே 27 லட்சம் ரேஷன் கார்டு இருக்குங்க. இந்த ரேஷன் கார்டில் ஏறத்தாழ 1 கோடி 80 லட்சம் பேர் 20 கிலோ அரிசி வாங்குறவங்க, அதுலேயும் ஒரு 30 லட்சம் பேர் 30 கிலோ அரிசி வாங்குறவங்க ஸ்கீமில் இருக்காங்க, திட்டத்தில் இருக்காங்க. இந்த லட்சக்கணக்கான ரேஷன் கார்டுகளுக்கு, கோடிக்கணக்கான ரேஷன் கார்டுகளுக்கு இந்த 20 கிலோ 30 கிலோ அரிசி இலவசமாக ரேஷன் கடையில் கொடுக்குறோமே, அது ஒட்டு மொத்தமாக மத்திய அரசு மாநில அரசுகிட்ட ஒரு பைசா கூட வாங்காமல், ஒரு பைசா சிங்கிள் பைசா வாங்காமல் ஆண்டுக்கு 32 லட்சம் டன் அரிசி கொடுக்கிறார்களே, எத்தனாயிரம் கோடி. சசிகாந்த் செந்திலுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? எனக்கு தெரியல. கல்வித்துறைக்கு எத்தனாயிரம் கோடி பொது திட்டத்தில் உருவாக்குறோம், பல்கலைக்கழக மானியத்தில் எத்தனாயிரம் கோடி இங்கே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு செயல் திட்டத்தை திட்டமிட்டு அதை செயல்படுத்தாத மாநில அரசுகளுக்கு அந்த உதவி கிடைக்காது என்பது தெரிந்தும் இன்றைக்கு அதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். முதலில் சசிகாந்த் செந்திலை தர்மஸ்தலாவில் அவருடைய பங்கு என்ன என்று மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்ணாவிரத நாடகம்லாம் நீங்கள் நடிப்பீங்க, நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆச்சே, நாடகம் நடிப்பீங்க. ஆஸ்பத்திரியில் போய் உண்ணாவிரத நாடகம் வைங்க, ஆஸ்பத்திரியில் போய் குளுக்கோஸ் ட்ரிப்பேஸ்னால் முடிஞ்சு போச்சு, நீங்கள் சாப்பிடவே வேண்டாம், 10 நாளைக்கு கூட குளுக்கோஸ் ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துட்டுருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த தர்மஸ்தலா பயத்தில் பீதியில் அதிலிருந்து விஷயத்தை திசை திருப்புறதுக்கு இப்படி போலியான ஒரு நாடகம், போலியான ஒரு உண்ணாவிரத்தை இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முதல்ல சசிகாந்த் செந்தில் தர்மஸ்தலாவுக்கு குற்றம் சாட்டப்பட்டு இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிற குற்றவாளிக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? இங்கே பலமுறை வந்து உங்களை சந்தித்திருக்கிறார்களே, எப்படி சந்தித்தார்கள், ஏன் சந்தித்தார்கள், என்ன நடந்தது, எல்லாவற்றையும் மக்கள் முன் சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு சசிகாந்த் செந்திலுக்கு இருக்கிறது. எஸ்ஐடி ஒழுங்காக விசாரிக்காவிட்டால் நிச்சயமாக சிபிஐ விசாரிக்கும். இது சாதாரண விஷயம் இல்லை, பல கோடி மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏதோ ஒரு கோவிலுக்குள்ள பிரச்சனை இல்லை, பல கோடி மக்கள், அந்த கோவில் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற பல கோடி மக்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சசிகாந்த் செந்தில் போன்றவர்கள் சதி செய்திருக்கிறார்கள். அந்த சதி என்னன்னு கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு பயந்துட்டு பாருங்க பாருங்க நான் தமிழ்நாட்டுக்காக போராடுறேன்னு சொல்லி உண்ணாவிரத நாடகம் இருக்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இது ஒரு புறம் இருந்தாலும் கார்த்தி சிதம்பரம் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கார். சமீபத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழர் ஒருவர் பிரதமராகுவதை தடுத்து விட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். யார் தடுத்தது என்பதை நீங்கள் ஒரு பொதுக்கூட்டம் போட்டு விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிதம்பரம் கேள்வி எழுப்புறாரு. அதே நேரத்தில் தமிழர்களை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் பாஜகவுக்கு ஒன்றும் தெரியாதுன்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வைக்கிறார்.
கார்த்தி சிதம்பரம் என்ன மூடில் பேசுறாருன்னு தெரியல. ஏன்னா அவர் விளக்கம் கேட்க வேண்டியவர் அவர் கூட தான் இருக்கார். அவர் தான் ரொம்ப கொந்தளிச்சார். அதுக்கு நான் என்னுடைய செவி வழி கேட்ட செய்தி, கலைஞர் கேட்டாராம், எங்க முன்னாடியே நீங்கள் எங்கிட்ட சொல்லக்கூடாதா, எங்களெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா, இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்லாம் அவர் கண்டித்ததாகவும் அதுக்காக அவங்க ரொம்ப வருத்தப்பட்டதாகவும். இப்போ பேசுகிற கார்த்தி சிதம்பரத்தினுடைய தந்தை சிதம்பரம் அன்றைக்கி அங்கே தான் இருக்கார், மூப்பனார் ஐயா கூட தான் இருக்கார். அவர் கொந்தளித்தது ஏங்க ஓப்பன் ப்ரெஸ்ஸுங்க. கார்த்தி சிதம்பரம் முதல்ல அவர் முதல்ல போய் பழைய செய்திகளை படித்து பார்க்க சொல்லுங்கள். பழைய செய்திகள், கட்டுரைகள், பேப்பர் செய்திகள், விகடனில் வந்த கட்டுரைகள், பல கட்டுரைகள் நீங்கள் படித்து பார்க்க சொல்லுங்கள். மூப்பனார் பிரதமர் அவரை தடுத்தது யார்? உலகத்துக்கே தெரியும், திமுக. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மீண்டும் ஜனாதிபதியாவதை தடுத்தது யார்? திமுக. கலாம் என்றால் கழகம் என்று ஒன்று சொல்லி ஆரம்பித்தார். கழகம் கழகம், கலாம் என்றால் கழகம் அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொன்ன செய்தியெல்லாம் பல பத்திரிகையில் வந்திருக்கு. அதெல்லாம் மறந்துட்டு இன்றைக்கி என்னமோ புதுசாக மூப்பனார் ஐயாவை பிரதமர் ஆக்காமல் தடுத்ததுன்னு சொல்கிறாங்களே. பப்ளிக் மீட்டிங் நாங்கள் போட வேண்டாங்க, ஐயா சிதம்பரம் பேசட்டும், அங்கே என்ன நடந்தது, எப்படி நடந்தது. யாரோ ஒருத்தர் பல கட்சியினுடைய வாக்குகளை பெற்று அவர் பிரதமராகும் போது தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ஆகக்கூடாதா? அன்றைக்கு திமுகவுக்கு உயிர் கொடுத்தது மூப்பனார் ஐயா இல்லையா? அவரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியாதா?
மீண்டும் அவர் ஏன் போனார்? அந்த கட்சியோட மறுபடியும் கூட்டணி சேர்ந்தது அவருக்கு பிடிக்கல, அப்புறமேல் வெளியில் வந்து மாறினார். ஆனால் ஐயா மூப்பனாருக்கு செய்த துரோகம் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. கார்த்தி சிதம்பரத்துக்கு தெளிவாக ஒன்று சொல்கிறேன், அவங்க அப்பாட்டே கேட்டு பார்க்க சொல்லுங்கள். அவங்க அப்பா வேணா பொருளாதார மேதை, முன்னாள் மத்திய அமைச்சர்னு சொல்லக்கூடிய சிதம்பரம் வேணா ஒரு பொதுக்கூட்டம் போட்டு விளக்கி சொல்லட்டும், அப்படிலாம் நடக்கலைங்க அப்படின்னு நாங்கள் ஏன் சொல்லணும்? அதான் உலகத்துக்கே தெரியுதை போய் நாங்கள் சொல்லணுமா? திரும்பி எல்லா பத்திரிகைகளையும் தொலைக்காட்சிகளும் வந்த செய்தியை நாங்கள் கூட்டம் போட்டு பேசணுமா? அவர் ஏதோ நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் சொன்னதை தவறாக குறிப்பிடணுங்கிறதுக்காக பேசியிருக்கார், பாவம் விட்டுருவோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் உங்களுடைய கூட்டணியில் இருப்பதாக நீங்கள் தெரிவித்திருக்கீங்க. ஆனால் அவங்களுக்கு முறையான அழைப்பு இல்லை. என்டிஏ தொடர்பான தலைவர்கள் பங்கேற்கக்கூடிய அந்த கூட்டங்களில் அவங்களுக்கு முறையான அழைப்பு விடுக்கப்படலை அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
என்டிஏ தொடர்பான அதிகாரப்பூர்வமான கூட்டம் தமிழ்நாட்டில் நடந்துச்சான்னு எனக்கு தெரியல. அவங்கவுங்க ஆதரவு நிலையை பேசுகிறாங்க, சொல்கிறாங்க. திரு ஜான் பாண்டியன் அவர்கள் ஒரு மாநாடு போட்டாங்க. நயினார் நாகேந்திரன் தலைவர், மாநில தலைவர் போய் கலந்துக்கிட்டாங்க. அவர் ஓப்பனாக பேசினார், ஆட்சி மாற்றம் வரணும்னு. இப்போ டாக்டர் anbumani ramadoss அவங்க சொல்கிறாங்க, ஆட்சி மாற்றம் வேணும், கண்டிப்பாக திமுகவை தூக்கி எறிவோம் அப்படின்னு அவர் பேசுகிறார். ஏன் ஐயா டாக்டர் ramadoss கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார், 2026 ஆட்சி மாற்றம் வரும்னு அவரும் சொல்லியிருக்கிறார். எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்தினதா நீங்கள் தான் சொல்கிறீங்க, எனக்கு தெரியல. அப்படி ஒரு கூட்டம் நடந்தால் என்றைக்கு நடந்துச்சுன்னு நீங்கள் என்ன சொல்லுங்கள். எனக்கு என்னமோ அந்த கூட்டம் நடந்த மாதிரி தெரியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் வர்றாங்க, எங்களுடைய மாநிலத்தோட நயினார் நாகேந்திரன் வர்றாங்க, முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை வர்றாங்க. அன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்காகவே மத்திய அமைச்சர் மாண்புமிகு மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வர்றாங்க. ஐயா பாரிவேந்தர் அவருடைய மூத்த புதல்வர் ரவி பச்சமுத்து வர்றாங்க, ஏசி சண்முகண்ணன் வர்றாங்க, திரு ஜெகன்மூர்த்தி வர்றாங்க. இவன் எல்லாரையும் ஜி.கே. வாசனை வழக்கமாக வரவேற்கிறது வழக்கம். இது வந்து ஒரு நினைவிடத்துக்கு வந்தால் நம்ம ஒரு கூட்டம்னு சொல்ல முடியாது. எனக்கு அது அப்படி தெரியல. ttv அவர்கள் வந்து ஏற்கனவே இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட அவர் சொல்லியிருக்காங்க, பாரத பிரதமர் அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்று நாங்கள்லாம் கடுமையாக உழைத்தோம், ஒன்று சேர்ந்து பணியாற்றினோங்கிறாங்க. ஏற்கனவே மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு அதிமுகவோடு ஐயா amit shah அவர்கள் வந்து ஒரு கூட்டணி உருவாக்குற பொழுது கூட்டணி செய்தி வெளியே வந்தபோது திரு ttv dhinakaran அவர்கள் சொன்னார்கள், ஒரே கட்சியில் நாம் இணைய முடியாவிட்டாலும், ஒரே கட்சியில் நாம் இணைய முடியாவிட்டாலும் ஒரே அணியில் செயல்படுவோம், ஒரே அணியில் செயல்படுவோம் என்று அண்ணன் ttv dhinakaran அவர்கள் சொன்னது எனக்கு இன்னும் பசுமையாக நினைவில் இருக்கிறது.
பல மாறுபட்ட கருத்துக்கள் அப்பப்போ வரலாம், பேசலாம். தேமுதிகவிலிருந்து ஒரு கருத்துக்களை சொல்லலாம். நேற்று ஒரே மேடையில் தேமுதிகவினுடைய முக்கிய தலைவர் சுதீஷ் அவங்க இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு கருத்து செய்திகள் வந்திருக்கிறது. அவங்கவுங்க தனிப்பட்ட சூழலில் சில கருத்துக்களை வெளியிடலாம். ஒன்றுபட்டு கூட்டணியாக இருக்கும்போது சில கருத்துக்களை வெளியிடலாம். பொதுவான எதிரியாக யாரை பார்க்குறாங்க, அவங்கெல்லாம் ஒரு கூட்டணி. பொதுவான எதிரியாக திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்க வேண்டும், ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகள்லாம் ஒரு அணிக்கு வரத்தான் போகுது. இதில் vijay மாதிரி கொள்கை எதிரி, ஊழல் எதிரி அப்படின்னு சொல்கிறவங்க சில பேர் இருக்காங்க. அவர் கொள்கை என்னென்னு தெரியலை. ஏன்னா அவர் என்றைக்கு பனையூரில் முதல் கூட்டம் போட்டாரோ அன்னையிலிருந்து ரெண்டாவது மாநாடு வரைக்கும் பேசுனது தான் பேசியிருக்காரு, புதுசாக எதுவுமே பேசலை. நீங்கள் ஏதாவது பேசியிருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். அப்படிப்பட்டவங்க இருக்காங்க. தேர்தல் நெருங்க நெருங்க தான் எல்லாவற்றுமே உறுதி செய்யப்படும். அதுக்கு அகில இந்திய தலைவர் இருக்காங்க, Bjpயில் மாநில தலைவர் இருக்காங்க, அவங்களாம் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே உருவாகி இருக்கிறது. அதில் முதல் கட்டமாக இங்கே அந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை ஏற்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய கூட்டணி கட்சியாக பாஜக இருக்கிறது. இரண்டு தலைவர்களோடு இணைந்து செயல்படுகிற அண்ணன் GK Vasan இருக்கிறார், ஐயா பாரிவேந்தர் இருக்கிறார், ஏசி சண்முகம் இருக்கிறார், ஐயா ஜான் பாண்டியன் இருக்கிறார். மற்ற பாமகவிலே anbumani ramadoss அண்ணன் அவர்கள் தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான தன்னை கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற எல்லோருமே அங்கங்கே இருக்காங்க, அவங்கவுங்க செயல்பாடுகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பணிகளை தொடங்கும் போது எல்லோரும் இன்னும் சேருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு எங்கள் தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, திரு எடப்பாடி அவர்களும் சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுப்பு டிஜிபி நியமிக்கப்பட்டிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன இதில்?
பொறுப்பு டிஜிபி சட்டப்படி அவர் நியமிக்கப்பட்டிருக்கார்னு எடுத்துக்கொண்டாலும் அவருடைய அந்த பதவி ஏற்பு பொறுப்பு ஏற்பு நிகழ்ச்சியில் அதிகமான காவல்துறை அதிகாரிகள் ஏறத்தாழ 9 டிஜிபிக்கள் அந்த பகுதியிலே அவர் வந்து அங்கே கலந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாலும் யாரும் கலந்து கொள்ளவில்லை என்ற கருத்து பரவலாக பேசப்படுகிறது. தொலைக்காட்சியில் கூட பார்த்தோம். அவரை யார் என்று காட்டுக்கொண்டிருக்கும் போது தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய கணவர் தான் அவர் அருகிலிருந்து பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவருடைய கணவர் திரு சந்திரசேகர் தான் அவர் அருகிலிருந்து அவர் பேசுகிறத ரசிக்கிறார், அவர் கவனமாக பார்த்துட்ருக்காரு. அப்போ ஏதாவது ஒரு கட்சி ரீதியான அழுத்தத்தால், சில தனிப்பட்ட நபர்கள் அழுத்தத்தால் இந்த பொறுப்பு அவருக்கு கொடுத்திருக்கிறார்களா, இந்த பொறுப்பு அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டிய நிலை இல்லை. ஏனென்றால் புதிய டிஜிபி வருகிற வரை பொறுப்பாக இருக்கிற ஒரு சீனியருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கலாம். ஆனால் காவல்துறையிலே பல அதிகாரிகள் இதை வரவேற்கிறார்களா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் இன்றைக்கு உருவாகியிருக்கிறது.
காவல்துறை அதிகாரிகள் எல்லாருடைய விருப்பத்துக்கு எதிராக, அந்த அந்த சட்ட திட்டங்களுக்கு எதிராக இவர் பொறுப்பேற்றிருக்கிறார் என்பதும் தெரியவில்லை. இதை தமிழக அரசு தான் விளக்க வேண்டும். ஏன்னா ஒரு பொறுப்பு டிஜிபி, அவர் ஒரு மாதம் இருந்தாலும் சரி, 6 மாதம் இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த தமிழக காவல்துறைக்கும் அவர் தான் தலைவர். அவர் பொறுப்பு ஏற்பதை பல காவல்துறை அதிகாரிகள் விரும்பாத நிலை இருக்கிறது, அதில் ஆர்வம் காட்டாத நிலை இருக்கிறது என்பதைத்தான் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழக அரசு தான் இதற்குரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும்.
கடந்த முறை நாங்கள் 4 பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவைக்குள் நுழைந்தார்கள். ஆனால் இந்த முறை ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட சட்டமன்றத்தில் நுழைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர் பாபு சொல்றார்.
சேகர் பாபு பார்க்க தான் போகிறாரு, அவர் இங்கே தான் இருக்க போகிறாரு. ஏதோ அப்படிலாம் சொன்னால் தான் முதலமைச்சருக்கு பிடிக்கும்னு அவர் நினச்சி பேசிகிட்டு இருக்காரு. முதல்ல அதிமுக பாஜக கூட்டணி வருவதற்கு முன்பாகவே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட எல்லாருமே இருந்தாங்க. அந்த வெறுப்பை எங்கே காட்டினார்னா, சட்டமன்றத்தில் மக்களுக்கான சட்டத்தை நிறைவேற்ற இடக்கூடிய இடம், மக்களுக்கான மானிய கோரிக்கைகளை பற்றி விவாதிக்க வேண்டிய இடம், அந்த இடத்துல உட்காந்து சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பாஜகவோட எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு சொன்னார். இப்போ என்னன்னா நான் போய் டெல்லியில் போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு, அது நியாயமா? இது சட்டமன்றத்தில் கேட்குற கேள்வியா? அப்போ அவங்க வந்து பழைய பாஜக அதிமுக கூட்டணி சேரக்கூடாதுன்னு நினச்சது உடஞ்சி போச்சு. எப்படி சேரணும்னு வேடிக்கை பார்த்தாங்க, சேர்ந்துட்டாங்க. சேர்ந்ததில் என்ன கணக்கு? 23% அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஓட்டு, 21 ப்ளஸ் மற்ற கட்சி எல்லாம் சேர்ந்து, பாஜக 18 + 18.5, இதெல்லாம் சேர்ந்தால் ஏறத்தாழ 42% வாக்கு வங்கியை வைத்திருக்கிற இரண்டு கட்சிகள், இரண்டு கூட்டணி கட்சிகள் ஒன்றாக சேர்ந்தால் மக்கள் ஆதரவு அவர்களுக்கு பெருகும். ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருக்கிற நாம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத நிலையில் ஏற்கனவே திமுகவுக்கு வாக்களித்த மக்களும் இந்த முறை அந்த கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையை எப்படி நாம் எதிர்கொள்வது என்று தெரியாமல் அந்த அந்த விரக்தியின் வெளிப்பாடு தான் முதலமைச்சர் இன்றைக்கி சட்டமன்றத்தில் பேசினது. இன்றைக்கி சேகர் பாபு சொல்கிறது சொல்லட்டும், அவர் பார்க்கத்தான் போகிறாரு. ஒன்றும் இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்கள் அதிமுக பாஜக உள்பட அனைத்து கட்சி வேட்பாளர்கள் 200 பேர் வெற்றி பெறப் போகிறார்கள். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க.
2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் மூலமாக வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்கு செல்வார்கள் என பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் திரு Karu Nagarajan நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். Malaimurasu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனுடன் செய்தியாளர் ராஜேஷ்.